அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் முனைவர் பொ. மணிவண்ணன் அவர்கள். பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர் இவர். பேச்சாளர், கவிஞர், திரைக்கலைஞர், நிழற்படக் கலைஞர், இன வரைவியல் ஆய்வாளர் முனைவர் மணிவண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்கிட அன்புடன் அழைக்கிறோம்.
முடிமன்னர் மூவர்த்தம் மடியில் தவழ்ந்தவளே, துடியிடையார் மெல்விரலில் துலங்கிடும் நல் யாழிசையே, வடிவழகே வண்டமிழே வான்மழையே தேனே, உன் அடிமலர்க்கென் வணக்கங்கள் ஆயிரங்கள் குவிக்கின்றேன். மேடையிலும் முதல் மூன்று வரிசைகளிலும் அமர்ந்திருக்கிற மரபு கவிதைகளே, பின்வரிசையில் இருக்கிற புதுக்கவிதைகளே, அதற்கு பின்னால் அமர்ந்திருக்கிற சென்றியோ கவிதைகளே, நீங்கள் மடியில் ஏந்தி வந்திருக்கிற ஐக்கு கவிதைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். சைவமும் தமிழும் தழைத்து ஓங்கிய ஒரு சன்னிதானத்தினுடைய ஸ்தலத்திலே இந்த படைப்பாளிகள் இன்றைக்கு கௌரவிக்கப்பட்டிருப்பது அவர்களுடைய வாழ்நாளுக்கு சிறப்பு சேர்க்கிற ஒரு விஷயம். கூடுதலாக நூல்களை திறனாய்வாளர்கள் விமர்சனம் செய்வார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு நீதி அரசரே அமர்ந்து இந்த படைப்பாளருடைய நூல்களை, அந்த விமர்சனங்களை கேட்பது என்பது இந்த படைப்பாளர்கள் செய்திருக்கிற ஒரு பெரிய கொடுப்பினை என்று நான் நினைக்கிறேன். வேலாயுதம் ஐயா அவர்கள் வருத்தப்பட்டாங்க, அழைப்பிதழில் தமிழ்துறை தலைவர் என்கிற உங்கள் பதவி இல்லை என்று வருத்தப்பட்டார்கள். நான் சொன்னேன், ஐயா வருத்தப்படாதீங்க, நான் தமிழ்துறைக்கு தலைவராக இருக்கிற பதவியை விட தமிழுக்கு என்றும் தொண்டனாக இருப்பதை நான் பெருமையாக நினைக்கிறேன், அதனால் வருத்தப்படாதீர்கள் என்று சொன்னேன். நல்ல படைப்பாளிகளும் நல்ல நூல்களும் வருவதனால் தமிழ் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், நமக்கு வேலும் ஆயுதமுமாக இருக்கிறவர் வேலாயுதம் ஐயா அவர்கள். இந்த வீரத்தமிழ் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துகிறேன்.
அன்பு நண்பர்களே, பத்து நிமிடங்களுக்கு மேல் பேசக்கூடாது என்று ஒரு உத்தரவு வந்திருக்கிறது எனக்கு. அதற்குள்ளே மதார் என்கிற ஒரு அற்புதமான படைப்பாளியினுடைய இரண்டு நூல்களை குறித்து உங்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். அருள் கூர்ந்து உங்கள் காதுகள் மட்டும் போதாது, மனதையும் என்னிடம் கொஞ்சம் தந்து வையுங்கள் ஒரு பத்து நிமிடத்துக்கு. இப்போ மதார்கிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் வலது கையில் எழுதுனீங்களா இல்லை இடது கையில் எழுதுனீங்களா? அத வாங்க, மதாருக்கு ஒரு முத்தம். ஒரு இளம் படைப்பாளி இந்த வயசுல இரண்டு நூல்களை எழுதி இந்த இரண்டு நூல்களுக்கும் விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார் என்பது இந்த தமிழுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இல்லையா? இரண்டு நூல்கள் வந்திருக்கின்றன. நம்ம சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் சொல்ற மாதிரி இங்க மாயப்பாறை, இன்னொன்று வெயில் பறந்தது என்ற இரண்டு நூல்கள் வந்திருக்கின்றன. நம்ம சபையில் இருக்கிறவர்கள் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருக்கும் நாட்குறிப்பு எழுதுகிற பழக்கம் இருக்கு. அதுல நாம தான் இருப்போம், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த சமூகத்தினுடைய நாட்குறிப்பை எழுதுகிற ஒரு ஆன்மா இருக்கிறது என்று சொன்னால் அது எழுத்தாளர்கள் மட்டும்தான். அவர்கள் எழுதி வைக்கிற நாட்குறிப்பேடுகள் என்பவைதான் இவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு நூலுக்குள்ளே பயணிக்கிற பொழுது அந்த நூல் ஒரு காலத்துக்குள்ளே உங்களை கைப்பிடித்து அழைத்து செல்லுகிற அனுபவத்தை எல்லா நூல்களிலும் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நூலுக்குள் வருவதற்கு முன்பதாக ஒரு செய்தி. யாழ் நூலகம் எரியூட்டப்பட்டது என்கிற ஒரு கருப்பு வரலாற்றை பார்த்த சமூகம்தான் இந்த தமிழ் சமூகம். இப்ப இந்த உலக வல்லாதிக்க நாடுகளினுடைய கோபம் தமிழர் மீது மட்டும் இருக்கவில்லை, தமிழின் மீதும் இருந்திருக்கிறது என்பதை இந்த சபை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்படி எரியூட்ட எரியூட்டத்தான் புதிய புதிய நூல்கள் எல்லாம் பிறந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி பிறந்த அரிய நூல்களில் ஒன்று மாயப்பாறை, மற்றொன்று வெயில் பறந்தது. ரொம்ப அழகான அட்டை, சிறப்பான ஒரு வடிவமைப்பு. அழிசி என்கிற அழிசி ஆழிசி என்கிற பதிப்பகம் ரொம்ப சிறப்பாக இதை வெளியிட்டிருக்கிறது. நான் மதார் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர், ரொம்ப என்னை விட வயதில் மூத்தவர் என்று நினைத்து கொண்டிருந்தேன். காரணம், இந்த படைப்புக்குள்ள ஒரு ஐம்பது அறுபது வயது வாழ்ந்த ஒரு பெரிய தகப்பனுடைய அனுபவங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஆனா நேர்ல பார்க்கும்போது எப்படி இருக்காரு பாருங்களேன். இந்த குழந்தைக்குள்ள இவ்வளவு அனுபவமும் தத்துவார்த்த சிந்தனையும் இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது உண்மையிலே நான் மெய் சிலிர்த்து போனேன். பத்து நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு நினைக்கிறேன். வேலாயுதம் ஐயா பார்க்கிறேன்.
ஐந்து ஐந்து கவிதைகள், ஒரு தொகுப்புல ஒரு ஐந்து கவிதைகள், இன்னொரு தொகுப்புல ஐந்து கவிதைகள். கொஞ்சம் கேள்வி கேட்பேன், கொஞ்சம் பதில் சொல்ல தயாரா இருங்க. மீனை ரசித்து பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் பார்த்துருப்போம் இல்லையா? எதுல? வீட்டில் இருக்கிற மீன் தொட்டியில நம்ம பார்த்துருப்போம். மீன் என்னென்ன செய்யும், அதனுடைய அழகு என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனா மீனை பற்றி இப்படி நுட்பமாக எழுத முடியுமா? முடியும் என்பதை காண்பித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கவிதையை படிக்கும்போது நமக்கு செதிலெல்லாம் முளைக்கும். இந்த மனித உடலில் தோலுக்கு பதிலாக மீனின் செதில்கள் முளைக்கும், பின்னாடி வாலெல்லாம் முளைக்கும். அந்த சிலுப்புகிற சிலிப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படி ஒரு கவிதை பாருங்க. ஒரு மீன் ஒரு கணம் நின்றது. இப்படி அசைகிற மீன் ஒரு இடத்துல நிற்கும் இல்லையா, அதை நம்ம ரசிச்சிருக்கோம். ஒரு கணம் நின்றது ஒரு சொல்லானது. நின்னது வந்து ஒரு சொல்லானது. சரி, இதில் என்ன கவிதை என்று பார்த்தா அடுத்து சொல்றார் பாருங்க. அது அசைந்து நிற்கவே இன்னொரு சொல்லானதுன்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அது அசைந்து நிற்கவே புது வார்த்தையானது. சார், புத்துணர்ச்சியோடு ஒரு வார்த்தையா. முதல்ல சொல் நிற்பது, அசைவது வந்து புது வார்த்தையானது. இது அழகுதான். அடுத்து சொல்றார் பாருங்களேன், நீந்தி நீந்தி, எது மீன், நீந்தி நீந்தி நீண்ட சொற்றொடரானதுன்னு எழுதுறாருங்க. இங்க மீன் நின்னது சொல், அசைந்தது புதிய வார்த்தை, நீந்துவது ஒரு சொற்றொடர் என்று எழுதுகிற பொழுது நமக்கு ஒரு ஒரு படைப்பும் ஒரு அழகான கவிதையும் நம் கண்ணுக்கு முன்னால் இப்படி பார்த்திராத ஒரு மீனும் தெரிகிற அளவிற்கு ஒரு அற்புதமான கவிதையை தந்திருக்கிறார். உண்மையிலே ஒரு நல்ல பலத்த கைத்தட்டலை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும். சார், நமக்கு எல்லாருக்கும் கண் எங்க இருக்கு? பதில் சொல்லுங்க. கண் எங்க இருக்கு? தலையில இருக்கு, முகத்துல தான் இருக்கு. ஆனால் மதாருடைய கண் எங்க இருந்தது என்று ஒரு கவிதை சொல்லுகிறது. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு கவிதை. நம்ம எல்லாம் அப்படி பார்த்திருப்போம் இல்லையா? ஒரு சுவையான கவிதை. இப்ப இயக்குநர்கள் எல்லாம் கையை இப்படி வைப்பாங்க இல்லையா? பாருங்க, பெஸ்டா ரவி ஐயா தெரியுறாங்க. ஏன்னா அந்த சட்டகத்துக்குள்ளே பார்ப்பது என்பது ஒரு காட்சி. இந்த கெலடாஸ்கோப்னு ஒன்று சிறு பிள்ளையா இருக்கும்போது அப்படியே வளைச்சி வளைச்சி அந்த உடைந்த வளையல்கள் எல்லாம் ஒரு முழுமையான அழகாக மாறுகிறது. அது பார்த்துருக்கோம். இந்த கைகளை இப்படி வச்சு பார்த்துருக்கோமா? வலது கையை இப்படி வச்சு இந்த இடது கண்ணை மூடி வலது கையில பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காட்சி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் நமக்கு தெரியும், அது பார்க்க அழகாக இருக்கும். அதை தான் சொல்றாரு. ஆனா கவிதை வேற மாதிரி அழகுல போகிறது பாருங்க. விரலை ஒரு வளையம் போலாக்கி உலகை அதற்குள் பார்க்கிறேன். இல்லை, என்ன பாராட்டுன்னு கேட்குறீங்களா? இப்பதானே சார் சொன்னீங்க, விரலை வளையமாக்கினால் அங்க இருக்கிற மகிழுந்து தான் தெரியுது. அவர் என்ன சொல்றாரு? உலகை அதற்குள் பார்க்கிறேன். இந்த உலகத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த தரிசனத்தை இந்த கவிதை சொல்லுது. அதோடு அந்த கவிதை நிக்கல பாருங்களேன். நான் சரியான முட்டாளாயிட்டேனேன்னு சொல்றாரு, நமக்கும் சொல்றாரு, ரசிக்க சொல்கிறார். என்ன? இது நாள் வரை கையிலேயே வைத்துக்கொண்டு தேடி இருக்கிறேனே என் கண்ணை. அடடடா, இது நாள் வரை கையிலேயே வைத்துக்கொண்டு தேடி இருக்கிறேனே என் கண்ணை என்று சொல்லுகிற பொழுது மதார் என்கிற ஒரு மகத்தான கலைஞன் இந்த சமூகத்தை எவ்வளவு அழகாக ரசிக்கிறான், ரசிக்க வைக்கிறான் என்பதற்காக அந்த கவிதையை சொன்னேன். கைத்தட்டல் பத்தல் அவருக்கு. ரப்பர் பந்து திரைப்படம்ல ஒரு கவிதை. குழந்தைகள் வந்து அவருடைய சுபாவம் கையில் இருப்பதை வீசுவதுதான் இல்லையா? கையில் இருப்பதை வீசும், என்ன கொடுத்தாலும் வீசும். இப்ப குழந்தைகள் வீசாத ஒரு பொருளை இந்த சமூகம் மிக சோகமாக பார்த்து கொண்டிருக்கிறது. அது அலைபேசி. அதை விட்டுருவோம், கவிதைக்குள்ள போறேன். ஒரு குழந்தை பந்தை வீசுது, அந்த பந்து வந்து இப்படி இல்லையா எழும்பி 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 ஒரு பக்கமாக போகிறது. இதுதான் காட்சி. நம்மளாம் விளையாடி இருக்கோம் இல்லையா, பந்து விளையாடி இருக்கோம் இல்லையா? ஆனா என்ன மாதிரியான ஒரு கவிதை செய்கிறார் மதார். இனி எனக்கு வேண்டாம் என பந்தை கீழே குத்துகிறது குழந்தை. குழந்தைக்கு இப்படி தவறு விட்டு பழக்கம் இல்லை, எரியறதான் பழக்கம். கீழே குத்துகிறது குழந்தை. பந்து என்னாகுதான், துள்ளி எழும் அதன் செய்கை கண்டு கத்துகிறது. அடா நான் வீசுறேன், நீ மீண்டும் மீண்டும் எழும்புறியா என்று சொல்லி அதை ஆனந்த கூத்தாடுகிறது அந்த குழந்தை. எது வேண்டாம் என்று வீசிய அந்த பந்தை. கவிதை எங்க போகுது பாருங்க. இந்த உயரம் எழும்பி அடுத்த அடுத்த துள்ளலில் அதனுடைய உயரம் என்னாகும், குறைந்து கொண்டே இருக்கு இல்லையா? சொல்றாரு பாருங்களேன். உயரம் குறையும் பந்தின் அன்பில் குழந்தைக்கு அழுகையே வந்துவிடும் போல தெரிகிறது. இந்த குழந்தை மனசு பாருங்க, இவ்வளவு உயரமா எழும்பிட்டு இருந்த பந்து இப்படி இப்படி குறைஞ்சிருச்சா, அழுகையே வந்துவிடும் போல இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். என்ன கிடைச்சாலும் வாயில போடும் குழந்தை. அந்த பந்தை எடுத்து வாயில் அப்புகிறது. அந்த குழந்தையினுடைய தேன் எச்சில் எல்லாம் கலந்து அந்த பந்து கீழே விழுந்து வழுக்கி ஓடுகிறது. கவிதை எப்படி முடியுது பாருங்க. குழந்தை பந்தை தூக்கி முத்துகிறது கொழகொழக்கும் எச்சிலோடு என்று சொல்லிவிட்டு கவிதை எப்படி முடியுது பாருங்க. பந்து கீழே விழுந்து துள்ளி ஓடுகிறது.
ஏங்க உருண்டு போற பந்து ஏன் துள்ளி ஓடுகிறது என்று சொன்னால், குழந்தை முத்தம் கொடுத்திருக்கு. அந்த முத்தம் வாங்கிய துடிப்பில் அந்த பந்து என்ன ஆகிறது? துள்ளி ஓடுகிறது. பந்து கீழே விழுந்து துள்ளி ஓடுகிறது. கவிதை முடியல பாருங்க. வேணான்னு வீசின, வேண்டாம் என்று எரிந்த பந்து எனக்கே விளையாட்டு காண்பித்து மகிழ்ச்சியை தருகிறது. இப்ப அதுக்கு ஒரு வருத்தம் வருது, துள்ளல் குறைஞ்சிருச்சேன்னு. இப்ப சொல்றாரு பாருங்க, குழந்தை சிரித்து கொண்டே பின்னால் ஓடுகிறது. எதுக்கு பின்னால்? பந்துக்கு பின்னால். கவிதை முடியுது பாருங்க, கடைசி வார்த்தை, குழந்தை சிரித்து கொண்டே பின்னால் ஓடுகிறது பந்தை சமாதானப்படுத்த. எப்படிங்க அது மதர் உங்களால் இது முடியுதுன்னு தெரியல. இன்னொரு பலத்த கைத்தட்டல் அவருக்கு வேணும். ஒரு நல்ல படைப்பாளிக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் என்பது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே இவ்வளவு பெரிய ஆளுமைகளை வைத்து கொண்டாடுவதுதான் ஒரு பெரிய கௌரவம். அதை விஜயா வேலாயுதம் ஐயா அவர்களும் பேரூர் சன்னிதானம் அடிகள் அவர்களும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். சரி, அழுகைக்கு என்ன சுவை? சிரிப்பு, சிரிப்புக்கு என்ன சுவை? அதுக்கு சுவையே இல்லையே. இல்ல, அழுகை சாப்பிட்டா சுவை தெரியுமா? தெரியாது. ஆனா அம்மா சொல்கிறாள், மகளுக்கா மகனுக்கான்னு மட்டும் இங்க தெரியல. அதுல ஒரு நுட்பம் வச்சிருப்பார். அம்மா சொல்கிறார் மகளுக்கு தான். பாருங்க, அழுகையை முழுக்கு என்றாள் அம்மா. அதன் ருசி என்னவென்று அறிவதற்குள் அவசரமாக விழுங்கி விட்டேன். அடடே, அம்மா சொல்லிட்டாங்க, அழுகை முழுங்கிட்டேன். இது சாதாரணமான செய்தி. அது சொல்றாரு பாருங்க, சிரி என்றாள். அழுகை முழுங்க சொன்னால் சுவை தெரியாமல் முழுங்கியாச்சு. சுவை எப்ப தெரியும்? நா நாவில் ஊறுகிற பொழுதுதான் சுவை தெரியும். முழுங்கியாச்சு. சிரி என்றாள். சிரினா சிரிக்க சொல்ற அம்மா. அப்ப சிரிப்பை சுவைக்கிறாள் அந்த பெண் அல்லது மகன். சிரி என்றாள், தொண்டைக்குள் இனித்தது சிரிப்பு. ஒரு சமூகம் ஒரு பெண்ணை அழக்கூடாது என்று நிபந்தனை விதிக்கிற ஒரு சூழலில் ஒரு தாய் தன்னுடைய பெண்ணை சிரி என்று சொல்லுகிற பொழுது அந்த சிரிப்பினுடைய சுவை என்ன என்பதை இந்த பெண் சமூகம் தெரிந்து கொண்டது என்பதை ரொம்ப முழுமையாக சொல்கிறார். மீண்டும் மீண்டும் அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. இன்னும் ரெண்டு கவிதை முதல் தொகுப்பு முடியுது.
நெருப்பு பக்கத்துல நின்று நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் கை உயர்த்துங்க. ஆ, இத்தனை பேர் பார்த்துருக்கோம். நெருப்பினுடைய சத்தம் கேட்டிருக்கீங்களா யாராவது? நெருப்புக்குன்னு ஒரு ஓசை, மொழி எல்லாம் இருக்கு, அதை கேட்டிருக்கோமா? மதார் கேட்டிருக்கிறார். ஒரு ஞான செவிக்கு சொந்தக்காரர் இந்த தம்பி மதார். துணியை கிழிச்சா ஒரு சத்தம் வரும் இல்லையா? நெருப்புக்கு பக்கத்துல நின்று பாருங்க, பல சத்தங்களை அதை எழுப்புகிறது. ரவி சுப்பிரமணியம் ஐயா சொல்லுவாரு, அந்த நெருப்பினுடைய சத்தத்திலிருந்து ஒரு பாட்டை வந்து இல்லையா உருவாக்கலாம் என்று சொல்கிற அளவுக்கு நெருப்பு பேசுது. பாருங்க, நெருப்பு கிழிகிற ஓசை கேட்டது. நெருப்பு எப்படிங்க கிழியும்? அதனுடைய நாவுகளை மேலும் கீழுமாக இல்லையா உயர்த்தியும் குறைத்தும் கொண்டிருக்கு இல்லையா? அது ஒன்று குறைகிறது, கூடுகிறது, இது கிழிசலாக பார்க்கிறார். நெருப்பு கிழிகிற ஓசை கேட்டது. அடுத்து ஒரு சூட்சுமம் பாருங்க, அது முள் எதையும் எரிக்கவில்லை. ஒரு ஆடை முள்ளு குத்துனா தானே கிழியும், முள் தேய்த்தால் தான் கிழியும். ஆனா நெருப்புக்கு கிழிசல் சத்தம் கேட்குது, அது முள் எதையும் எரிக்கவில்லை. துயரமான கடிதம் ஏதும் எரிகிறதா? அதுவும் இல்லை. மனித உடல்கள் ஏதும் இல்லை, எதையும் எரிக்கவில்லை. நெருப்பு கிழிகிற ஓசை கேட்கிறது. நெருங்கி பார்த்தேன், அது தன்னந்தனியே நின்று எரிந்து கொண்டிருக்கிறது என்று அந்த கவிதை முடியுது. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மாசு பொருட்களையும் எங்கு போட்டால் அது புனிதமாகிறது, தூய்மையாகிறது என்று சொன்னால் நெருப்பு தான். நெருப்பும் தூய்மையானது. நெருப்பே தன்னை எரித்து கொண்டிருக்கிறது என்கிற காட்சியையும் அதனுடைய கவனிப்பையும் அவதானிப்பையும் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார் கவிஞர் அவர்கள். பறவைகள் வந்து பறந்து கொண்டே விதை விதைக்கிற உழவர்கள் சொல்லுவாங்க. யானைகள் வந்து நடந்து கொண்டே இல்லையா விவசாயம் செய்கிற உழவர்கள் என்று சொல்லுவார்கள். பறவைகள் குறித்த ஒரு கவிதை. மரத்தின் மேல் விதையை தூவி பறக்கிற பறவை பூமியில தானே தூவணும், ஆனா மரத்துக்கு மேல தூவுது ஏன்? அதுக்கு பதில், மரத்தின் மேல் மரத்தின் மேல் மரம் வளரும். ஏன் வளர்க்கணும்? அதுக்கு ஒரு பதில், அடுக்குமாடி குடியிருப்பை அது கனவு காண்கிறது. அடேங்க அப்பா, இந்த சுற்றுச்சூழலியல் சார்ந்து வந்திருக்கிற அண்மை கவிதைகளில் இதை ஆகச்சிறந்த கவிதையாக பார்க்கிறேன். சரி, இது மரம், மனுஷன் சரியில்லைன்னா மரம் மண்டேன்னு சொல்ல இல்லையா? ஆனா மரம் இப்படி பார்க்குது, மரத்தின் மேல விதைச்சு அங்கேயே ஒரு அடுக்குமாடி உருவாக்குகிறது. அதுக்காக இல்ல, அங்க பல் உயிரினங்கள் வாழ்வதற்காக. சரி, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. கல்லெடுத்து கல்லெடுத்து சிறுபழம் குறி வைக்கிற நான்.
கவிதை முடியுது. என்றைக்குத்தான் சுவைப்பேனோ நிலவை என்று சொல்றார். என்னுடைய எண்ணமும் உயரமும் மரம் வரைக்கும் தான் இருக்கு. நிலாவை நான் சுவைப்பதற்கு நான் தயாராக வேண்டும் என்று நம்மை தயார் செய்கிற ஒரு அற்புதமான கவிதை. மதார், போகும்போது இன்னொரு முத்தம் வாங்கிக்கோங்க. சந்திப்பு புள்ளின்னு ஒரு வித்தியாசமான கவிதை. இதனுடைய இறுதி பகுதியை சொல்லலை, ரெண்டு வாக்கியம் மட்டும் சொல்ற, இப்ப புரிஞ்சுக்கும். மூன்றும் மூன்றை துரத்துகின்றன. மூன்றும் மூன்றை துரத்துகின்றன. தூரத்தை நாய், ஆழத்தை மீன், வானத்தை பறவை. அடடடட. மூன்றும் மூன்றை துரத்துகின்றன. நல்லா கேளுங்க, இந்த மூன்றும் துரத்தி கொண்டேதான் இருக்குமே ஒழிய அதனுடைய எல்லையை காண முடியாது. இருந்தாலும் மூன்றும் மூன்றை துரத்தி கொண்டுதான் இருக்கின்றன என்று சந்திப்பு புள்ளி என்கிற தலைப்பிலே ஒரு கவிதை. அதாவது பத்து மாதம் தாயினுடைய கருவறையில வளர்கிற குழந்தை தாயினுடைய பேரன்பைத்தான் வாங்கி வளர்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம்ல உளவியல் ரீதியா. அப்பாவுக்கு அதுல ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு, என்னுடைய அன்பு உனக்கு வேணாமா என்று பிறந்த குழந்தைக்கு பார்க்கிறார் ஒரு தந்தை. குழந்தை பிறந்துருச்சுப்பா, அம்மா பால் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க இல்லையா? ஆனா தந்தை என்ன செய்கிறார்? தன்னுடைய அன்பை எப்படி எப்படி காண்பிக்கிறார்? குழந்தை வந்து முத்தம் வச்சு எச்சில் படுத்தக்கூடாது இல்லையா? அது ஒரு புனிதமான ஜீவன் தானே. ஒரு அப்பாவினுடைய மனநிலை பாருங்க. குட்டி கவிதை. சரியாக நீ தாய்ப்பால் கொடுப்பதற்கு அரை நிமிடம் முன்பு முத்தமிடுகிறேன். இப்ப யாருக்குங்கிறதான கேள்வி. இந்த வாசகர்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் கவிதையை சொல்லி முடிச்சிடறேன், அழகான கவிதை. சரியாக நீ தாய்ப்பால் கொடுப்பதற்கு அரை நிமிடம் முன்பு முத்தமிடுகிறேன். என் இந்த அன்பு நம் பிள்ளையின் உடலில் சேரும் தானேன்னு கேட்கிறார் அப்பா. என்ன என்ன அற்புதமான அம்மாவனுடைய அன்பு மட்டுமா ஒரு குழந்தைக்கு, அப்பாவனுடைய அன்பு இல்லையா? சரி, அடுத்த கேள்வி எல்லாருக்கும், என்னோட வாத்தியார் கேள்வியா கேட்கிறாரு அப்படின்னு. தவளை குதிக்கிறத பார்த்துருக்கோம் இல்லையா? எப்படி குதிக்கும்? மெதுவாக குதிக்கும், உயரமாக குதிக்கும், வரிசையாக குதிக்கும், நிற்கும், எல்லாம் செய்யும் இல்லையா? ஒரு தவளையை பார்த்து இப்படி ஒரு கவிதை செய்ய முடியுமா? அப்படியே மனம் உருகி ஒரு கவிதை மதாருக்கு.
ஒரு தவளை குதித்து குதித்து யாரோ ஒருவரின் இதய துடிப்பை எழுதுகிறது. டேங்கப்பா, அது என்ன சொல்லுவாங்க, இசிஜி எல்லாம் பார்க்கும்போது அந்த வரைபடம் ஒன்று வருது இல்லைங்களா? ஒரு தவளை குதித்து குதித்து யாரோ ஒருவரின் இதய துடிப்பை எழுதுகிறது. நான் கேட்கிறேன், தவளையை அவ்வளவு நேரம் நம்ம ரசிச்சோமா? ஆக ஒரு தவளையை ரசிப்பதும் அந்த ரசனையிலிருந்து ஒரு கவிதையை வெளிக்கொண்டு வருவதுமே இந்த படைப்பாளருடைய எவ்வளவு பெரிய வேலை என்று பாருங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, கவிதை முடியல, அவசர சிகிச்சை பிரிவில் அந்த இது ஓடுற மாதிரின்னு சொல்லிட்டாரு, தவளை குதிப்பது. இப்ப தவளை பார்த்து கேட்கிறாரு, போராடும் அவ்வுயிரை காப்பாற்றி விடுவாயா தவளை? புரியுதுங்களா? நீ ஒரு வரைபடம் எழுதிட்டு இருக்க, யாரோ ஒருவர் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார், அந்த உயிரை நீ காப்பாற்றி விடுவாயா என்று கேட்கிற மதார் என்கிற நாம் தினசரி கடந்து போகிற மிகச் சாதாரணமான விஷயங்களிலிருந்து ஆழமான படைப்புகளை உருவாக்கி இருக்கிற இந்த சமூக இந்த தமிழ் சமூகத்தினுடைய இனி வருகிற வருகிற காலங்களில் மிகப்பெரிய விருதுகளை பெற்று ஜெயிக்கக்கூடிய ஒரு படைப்பாளியை என்னுடைய நூலை குறித்து பேசுவதற்கு நல்வாய்ப்பு தந்ததற்கு வேலாயுதம் அண்ணா அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஐயா சொன்னாங்க, மதார் கவிதை படிச்சீங்களா? என்னமா எழுதியிருக்காருங்க ஐயாவுடைய அந்த ஆச்சரியம், என்னமா எழுதியிருக்காருங்க. அவர் வயது எதுவுமே சொல்ல, பிரம்மாண்டமான கவிதைங்க இது. தனித்துவம் மிக்க ஒரு கவிதையாக நான் இந்த கவிதையை பார்க்கிறேன். சோர்வாகலை, அதனால இன்னொரு ஐந்து கவிதை மட்டும் வெயில் பறந்திலிருந்து சொல்கிறேன். அதோட நான் நிறைவு செய்து கொள்கிறேன், கூடுதலாக பேசலை. பலூனை ஊதுறது தான் கஷ்டம், ஆனால் அதை எடுத்து விட்டீங்கன்னா உள்ள காற்று நிரப்புவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் அதை எடுத்து விடுகிற பொழுது எல்லாம் விரைவாக ஓடிடும் இல்லையா? அந்த அனுபவம் நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம பலூன் ஊதி இருக்கிறோம். அதுல ஒரு தத்துவார்த்தமான விஷயத்தை உள்ள வைக்கிறாங்க. இப்ப மதார் என்கிற இந்த குழந்தைக்கு தயை கூர்ந்து காலம் கருதுவோம். கருதிட்டேன், கவிதைக்குள்ள வரேன். பலூன் இழைக்கும் போது கேட்கிறது, அகக்காற்றை அழைத்து போகும் புறக்காற்றின் அவசரம். என்ன ஒரு பிலாசபி! இன்னைக்கு உலகத்தினுடைய தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த தத்துவங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு கவிதையாக நான் பார்க்கிறேன். இந்த கவிதை தலைப்பு பாருங்க, வெயில் பறந்தது. அதை ஒட்டி ஒரு கவிதை, மழை குடை இல்லை மரம் ஒதுங்கினேன். சரி, வெயில் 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 பறந்தது. எப்படி பறந்ததா? குக்கு என்றபடி வானில் என்று அந்த கவிதை முடிகிற பொழுது அந்த வெயிலினுடைய குளுமையை வந்து ஒரு குறியீடாக நம்மிடையே பார்த்துக்கிறார்.
ரவி ஐயா அவர்கள் குறிப்பிட்டது, நம்ம ஒருத்தருக்கு பரிசு கொடுத்தா அதை அழகா வண்ண காகிதம்லாம் வச்சு ஒட்டி பேரெழுதி தானே கொடுப்போம். ஒரு தாயினுடைய அந்த பனிக்கூடத்தை சொல்லி, அதுக்குள்ள இருக்கிற குழந்தையை சொல்லி, ஒரு பரிசு பொருளை ஒரு தெய்வம் எப்படி கொடுத்தா அழகா இருக்குமா அப்படி கொடுக்குதுன்னு சொல்லுகிற பொழுது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. உருண்டையாக கட்டி பிறந்த நாளின் பரிசை பிரிக்க பரிசின் பிறந்த நாள் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று முடிகிற கவிதை எப்படி தொடங்குதுன்னு சொல்ல பாருங்க. கடவுள் தன் பரிசை உன் வயிற்றில் வைத்திருக்கிறார். கடவுள் பரிசை உன் வயிற்றில் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அது ஒரு பிரம்மாண்டமான கவிதையாக மாறுகிறது. யாராவது ஒருத்தர் நினைக்கும் போது தும்மல் வரும் இல்லையா? ஆனா இந்த தும்மலில் ஒரு சோகத்தை சேர்த்து சொல்றார் பாருங்க. பால் பருகும் போது வரும் தும்மலில் எல்லாம் மனைவி ஞாபகம், காதலி ஞாபகம் சொல்லலை அவரு. பால் பருகும் போது வரும் தும்மலில் எல்லாம் எப்போதோ கல்லெறிந்து துரத்தி விட்ட கண்ணுக்குட்டி ஒன்று நினைவில் வந்து போகிறது. அந்த உயிர் இரக்கம் என்பது எவ்வளவு அழகாக அற்புதமாக அவருக்கு வாய்த்திருக்கிறது என்பதற்காக இந்த கவிதை சொன்னேன். இந்த மூன்றே மூன்று கவிதை சொல்லி முடிக்கிறேன். வண்ணத்து பூச்சியை ரசிச்சிருக்கோம்ல, அது என்ன செய்யுது? காற்றுல அப்படி அசைந்து ஆடுது இருக்குல்ல. இப்ப அந்த வண்ணத்து பூச்சி பத்தி பார்த்து கேட்கிறார். முகமறியாத காற்றில், காற்றுக்கு தான் முகமே இல்லையே, என்ன அழகை கண்டு இப்படி கொஞ்சி கொஞ்சி பறக்கிறது வண்ணத்து பூச்சி என்று சொல்கிறார். கடைசி கவிதை. ஏன்னா ரெண்டு ஓலை வந்துருச்சு, நீதிபதி வேற இருக்காரு, இபிகோ எந்த செக்ஷனில் நான் கைது செய்யப்படுவேன் கூட தெரியாது. கடைசி கவிதை, நம்ம எல்லாருக்கும் இந்த கவிதை பொருந்துகிறது. நீ இந்த சமூகத்திற்கு உருப்படி இல்லாதவன், உன்னால் இந்த தேசத்திற்கு எந்த நன்மையும் இல்லை என்று புறக்கணிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு கவிதை, என்னை சேர்த்துக்கிறார்கள். நமத்து போன தீக்குச்சி ஒன்றுக்கும் உதவாது என சபித்து எரிகிறாய். தீக்குச்சி ஈரமாயிடுச்சு, அதை நமத்திருச்சு, நீ எரியாது என்று சபித்து எரிகிறாய். நீ எரிந்த ஒன்றுக்கும் உதவாது என்கிற அந்த தீக்குச்சி எங்க போய் உட்கார்ந்துருக்குன்னு சொல்றாரு பாருங்க. அது அமைதியாக விழுகிறது, அது அமைதியாக விழுகிறது எரியாத காட்டின் பறவை கூட்டிற்கு கீழ், எரியாத காட்டின் பறவை கூட்டிற்கு கீழ் என்று சொல்லி அந்த கவிதை முடிகிறது. இந்த சமூகத்தில் நாம் எல்லாம் நமத்து போன தீக்குச்சிகளாக கூட இருக்கலாம், எரியப்படலாம், புறக்கணிக்கப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம், இல்லையா, இருட்டடிப்பு செய்யப்படலாம். இருந்தாலும் கூட ஒரு பறவை ஒரு கூடு செய்வதற்கான ஒரு சிறு குச்சியாக இந்த சமூகத்தில் நாம் இருந்து இந்த சமூகத்தை முன்னெடுப்போம் என்கிற ஒரு வாழ்த்தை சொல்லி, இந்த பெரியோர்கள் இருக்கிற இந்த பெரிய அவையில் இந்த எளியவனாக இருக்கிற என்னை அழைத்து பேச வைத்தமைக்கு விஜயா வேலாயுதம் ஐயா அவர்களுக்கும் குருமகா சன்னிதானம் ஐயா அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு தெரிந்து எங்களுடைய வருத்தமே இன்றைய தலைமுறை குழந்தைகள் நல்லா தமிழ் பேசுறது இல்லைங்கிற வருத்தத்தை தினந்தோறும் வகுப்புல கேட்டு இரத்த கண்ணீர் வடிக்கிற எங்கள் மாதிரி பேராசிரியர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் ஒரு நீதியரசர் இவ்வளவு அழகா தமிழ் பேசுறாரா, என்ன தமிழ் இந்த தமிழ்ல! அதுக்கு அந்த கதை சொல்லுகிற உத்தியும் பாணியும் ஆயிரம் விஷயங்கள் சொன்னாங்க, அப்படியே தூவிக்கிட்டே போனாரு. அற்புதமாக அந்த கதை சொல்லுகிற நீதியரசர் ஐயா அவர்களை பார்ப்பதிலும் இங்க இருக்கிற பெரும் படைப்பாளிகள், குடும்பத்தார்கள், விருது பெற்றவர்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.